வீடு கட்டும் யோகம் யாருக்கு? நான் எப்போ சொந்த வீடு கட்டுவேன்? நல்லா வார்த்தை புரிஞ்சுக்க, வாங்கவே இல்லை, கட்டுவேன். நாலாம் பாவத்தின் உப நட்சத்திர அதிபதி இருக்கும் நட்சத்திரத்தின் அதிபதி 4, 11 இந்த வீட்டுக்கு சம்பந்தம் எப்போ படுறாரோ அப்போ நீங்க வீடு கட்டுவீங்க. இதுவே 6ங்கிறது வந்து கடன் ஸ்தானம், 8ங்கிறது கொஞ்சம் வில்லங்கம் பிடிச்ச ஸ்தானம். இந்த ரெண்டு கூடையுமே இவர் சம்பந்தப்பட்டுட்டார் அப்படின்னா கடன் பெற்று நீங்க லோன் வாங்குவீங்க. 6ங்கிறது கடன், 8ங்கிறது வந்து எதிர்பாராத விதமா பணம் வர்றது. அந்த எதிர்பாராத விதமா கடனும் கூட எதிர்பாராத விதமான பணம் தான், அதுவும் இன்கமிங் தான். அதனால 6 8க்கு தொடர்பு இருந்தா கடன் வாங்கி நீங்க வீடு கட்டுவீங்க. அதுவே இப்ப வீடு கைவிட்டு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 3, 10, 11 இதுலயுமே 10 இருக்குது, இதுலயுமே 10 இருக்குது. ஆனா 3, 11க்கு தொடர்பு இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டை நீங்க சேல் பண்ற மாதிரி இருக்கும். வீடு கட்டும் யோகம், வீட்டை விற்கக்கூடிய யோகம்.